வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தோ பசிபிக் பகுதியை நேரடியாக குலுக்கிய பெரிய எச்சரிக்கை இது. ஜப்பானிடமிருந்து வந்துள்ள வழமைக்கு மாறான போர் அறிவிப்பு இது. இதை அறிவித்தது ஜப்பான் தானா என்று ஆச்சரியப்படுவீர்கள். ஆனால் அதன் பின்னணியில் தெளிவான ஒரு காரணம் உள்ளது. இந்தோ பசிபிக் ராணுவ புவிசார் அரசியலுக்கு மிக முக்கியமான காணொளி இது. ஜப்பானிய பிரதமர் Sanae Takaichi மிக தெளிவாக சொன்னார், சீனா தாய்வானை தாக்கினால் அது ஜப்பானின் உயிர் வாழ்வுக்கான நேரடி அச்சுறுத்தல். இந்த ஒரு வாக்கியம் பசிபிக் அரசியல் சமநிலையை தலைகீழாக மாற்றிவிட்டது. இதில் ஒரு முக்கிய ரகசியம் உள்ளது. அதனால் தாய்வான் தாக்குதல் என்பது ஜப்பானின் தெற்கு முனையில் தொடங்கும் உண்மையான ராணுவ பிரச்சனையாக மாறும். இந்தோ பசிபிக்கில் இந்த நுணுக்கமான ராணுவ அச்சுறுத்தலை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த வீடியோவில் தாய்வான் விழுந்தால் ஜப்பானுக்கு என்ன ஆகும்? ஜப்பான் ஏன் இவ்வளவு கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துள்ளது? அமெரிக்கா எங்கு நிற்கும்? பசிபிக்கில் புதிய மோதல் எப்படி வெடிக்கலாம்? முழு புலனாய்வு முறையில் புரிந்து கொள்ள இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அவற்றை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலியை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். ஜப்பானிய பிரதமர் Sanae Takaichi கூறிய ஒரு வாக்கியம் ஆசிய பசிபிக் அரசியலை நேரடியாக அசைத்து விட்டது. அது என்ன வாக்கியம்? தாய்வான் மீது சீனா தாக்கினால் அது ஜப்பானுக்கு உயிர் வாழ்வு அச்சுறுத்தல். அதனால் ஜப்பானும் போரில் கலந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். இந்த வார்த்தை ஒரு எச்சரிக்கை அல்ல, ஒரு திடீர் ராணுவ அறிவிப்பு போன்றது. ஜப்பான் பொதுவாக பேசாத விஷயம் இது. ஜப்பான் இரண்டாம் உலக போருக்கு பின்னர் மிக குறைவாகவே போரை பற்றி நேரடியாக பேசும் நாடு. ஆனால் டகாச்சி அந்த தடையை உடைத்தார். ஜப்பானிய பிரதமர் அந்த வாக்கியத்திற்கு மிக ஜாக்கிரதையாக அமைத்திருக்கின்றார். எப்படி என்றால், இரண்டாம் உலக போருக்கு பின்னர் ஜப்பானிய பாதுகாப்பு சட்டத்தில் ஜப்பான் இனி எந்த நாட்டோடும் போர் புரியாது என்பது ஒரு விதிமுறையாக இருந்தது. ஜப்பானின் பாதுகாப்பு சட்டம் 2015ஆம் ஆண்டு திருத்தப்பட்டது. ஜப்பானின் 2015ஆம் ஆண்டு பாதுகாப்பு சட்டத்தில் உயிர் வாழ்வு அச்சுறுத்தல் என்ற சொல்லே மிக முக்கியமான ட்ரிகர். ஜப்பான் இனி எந்த நாட்டோடும் போர் புரியாது என்ற விதிமுறை உயிர் வாழ்வு அச்சுறுத்தல் இல்லாவிட்டால் ஜப்பான் இனி எந்த நாட்டோடும் போர் புரியாது என்று திருத்தப்பட்டது. அதன்படி உயிர் வாழ்வு அச்சுறுத்தல் இருந்தால் ஜப்பான் நேரடியாக போருக்கு செல்ல முடியும். அதாவது தாய்வான் மீது தாக்குதல் நடந்தால் ஜப்பான் போரில் இழுத்துக் கொள்ளப்படும். ஒரு விதத்தில் சீனா தாய்வானை தாக்கும் கணமே ஜப்பானும் போரில் நுழையும். இந்த இணைப்பு முன்னெப்போதும் இவ்வளவு வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. இதற்கு காரணம் மிக நேரடியானது. தாய்வான் ஜப்பானிலிருந்து வெறும் 110 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விமானத்திற்கு சில நிமிடங்கள், கடற்படைக்கு சில மணி நேரங்கள். தாய்வான் மீது ஏவுகணைகள் பறந்தால் அது ஜப்பானின் ஜோனகுனி தீவுக்கு ஒரு சாய்வு கோணமே. இதற்காகவே ஜப்பான் இது வெளிநாட்டு பிரச்சனை அல்ல என்று பார்க்கின்றது. இது நம் வீட்டின் வாசலிலேயே நடக்கும் தாக்குதல் என்ற உணர்வு அங்கே மிக வலிமையாக உள்ளது.
தகாச்சியின் இந்த புதிய கருத்துக்கு சீனா உடனடியாக பதில் கொடுத்தது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி மிகவும் கடுமையாக பேசினார். ஜப்பான் எட்டக்கூடாத சிவப்பு கோட்டை கடந்து விட்டது என்றார். அதற்கு பின்னர் சீனா ஐநாவிலும் புகார் கொடுத்தது. சீன தூதர் ஃபுகாக்கின் கடிதம் ஏற்கனவே எல்லா நாடுகளிலும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. அதில் ஜப்பான் தாய்வான் விவகாரத்தில் ராணுவ ரீதியாக குதித்தால் அது ஆக்கிரமிப்பு செயல் என்று சீனா எச்சரித்துள்ளது. சீனா வார்த்தைகளோடு மட்டும் நின்றுவிடவில்லை. சில மணி நேரத்தில் சீன ராணுவ ஆளற்ற விமானங்கள் ஜப்பானின் ஜோனகுனி தீவுக்கு மேற்கு திசையில் பறந்து கடந்து சென்றன. அதே நேரத்தில் சீன கடற்படை சென்காகு தீவுகளின் அருகே நெருக்கமான ரோந்து நடவடிக்கையை அதிகரித்தது. இந்த இரண்டு நடவடிக்கைகளும் ஒரு சிக்னல், ஜப்பான் பேசுகிறாயா, நாங்களும் தயார்தான் என்று சீனா காட்டியது. மேலும் சீனா ஜப்பானின் கடல் உணவுகளின் இறக்குமதியை நிறுத்தியது. இது பொருளாதார அழுத்தம். ஆனால் கடல் உணவு தடையை தாண்டி பெய்ஜிங்கின் கோபம் இன்னமும் ஆழமாக உள்ளது. அதுதான் பின்பு நடந்த விசித்திரமான சம்பவத்தில் தெரிந்தது. அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவானதாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். சரி, அந்த விசித்திர சம்பவம் என்ன? சீன ஜனாதிபதி Xi Jinping நேரடியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சர்வதேச ஒழுங்கை காக்கவும் என்று கேட்டார். அதே நாளிலேயே ஜப்பானிய பிரதமரும் ட்ரம்புடன் பேசினார். ஆனால் ட்ரம்ப் இரண்டு உரையாடல்களையும் பொதுமக்களிடம் ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. தாய்வான் பற்றி அவர் பேசவில்லை என்ற சிறிய அமைதி இந்த மோதலின் மிக ஆபத்தான பகுதி. அமெரிக்கா எந்த பக்கம்? ஜப்பானா, சீனாவா அல்லது நடுவில் தானா? இந்த தெளிவின்மை தான் பசிபிக் பகுதியில் உண்மையான பதற்றத்தை உருவாக்குகிறது. ஜப்பான் ஏன் இவ்வளவு கடுமையாக பேசுகிறது? பதில் எளிமையானது. தாய்வான் வீழ்ந்தால் ஜப்பானும் வீழும். தாய்வான் கைப்பற்றப்பட்டாலே சீன கடற்படை பசிபிக் பெருங்கடற்குள் பெரிய ஆதிக்கம் பெறும். ஜப்பானின் தெற்கு பகுதி திறந்துவிடும். அமெரிக்காவின் குவாம், ஹவாய் பாதுகாப்பு கோட்டில் கீறல் விழும். மேலும் ஜப்பானுக்கு போகும் 95% கச்சா எண்ணெய் தாய்வான் நீரிணையை தாண்டியே ஜப்பானை அடைகின்றது. அந்த நீரிணை முடக்கப்பட்டால் ஜப்பானின் சில நாட்கள் கூட இயங்க முடியாது. மின் நிலையங்கள் முதல் தொழிற்சாலைகள் வரை அனைத்தும் நின்றுவிடும். இது நேரடி பொருளாதார வீழ்ச்சி மட்டுமல்ல, இது ஒரு பாதுகாப்புக்கு கடும் எச்சரிக்கை. இதற்காகவே ஜப்பான் தாய்வான் பிரச்சனையை எங்கள் தேசிய பாதுகாப்பின் இதய பகுதி என்று பார்க்கின்றது. தாய்வான் ஒரு தீவு மட்டுமல்ல, அது ஆசிய பாதுகாப்பின் மையப்புள்ளி. அது சீனா கைப்பற்றினால் ஜப்பான் மட்டுமல்ல, அமெரிக்காவும் பிலிப்பீன்ஸும் குவாமும் முழு பசிபிக் பாதுகாப்பு வளையமும் உடைந்துவிடும். இந்த உண்மையை எல்லா ராணுவ துறைகளும் நன்றாக அறிவார்கள். அதனால் தான் தாய்வானை சுற்றியுள்ள 170 கிலோமீட்டர் கடற்பகுதி இன்று உலகின் மிக ஆபத்தான நீரிணையாக உள்ளது. தாய்வான் ஜப்பானின் சென்காகு தீவுகளுக்கு மிக நெருக்கத்தில் உள்ளது. இந்த சென்காகு தீவு பகுதியை கடந்த 10 ஆண்டுகளாக சீனா ஜப்பான் மோதலின் தீக்குச்சியாக இருந்தது. சீன கடற்படை அடிக்கடி அங்கே நுழைகின்றது. ஜப்பானிய விமானப்படை எப்போதும் ரேடார் எச்சரிக்கையில் உள்ளது. இப்படி மோதல் நடக்கும் பகுதியில் தான் தாய்வான் இருக்கின்றது. சீனா தாய்வானை தாக்கினால் சென்காகு பகுதி தாக்குதல் நேர்கோட்டில் இருக்கும். இதுவே ஜப்பானுக்கு மிக ஆபத்தான நிலை. ஜப்பானிய உளவுத்துறை அமைப்புகள் இந்த சாத்தியத்தை பல வருடங்களாக எச்சரித்துக் கொண்டிருக்கின்றன. தாய்வானை கைப்பற்றும் முயற்சி சீனாவின் நீண்டகால திட்டம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அதற்காகவே ஜப்பான் ஜோனகுனி தீவில் புதிய ராணுவ தளத்தை அமைத்தது.
அங்கே ராக்கெட் எதிர்ப்பு அமைப்புகள், கடற்படை கண்காணிப்பு ரேடார்கள் அனைத்தும் அதிகரிக்கப்பட்டன. அதனால் சீனாவின் தற்போதைய நடவடிக்கைகள் ஜப்பான் கணித்ததை விட வேகமாக உள்ளன. சீன ஆளற்ற விமானங்களின் பறப்பும் கடற்படையின் நுழைவும் இரண்டும் ஒரே நேரடி சோதனை. நீங்கள் எவ்வளவு தூரம் தாங்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்று ஜப்பானை நோக்கி சீனா கேட்பது போன்ற அழுத்தம். இப்படியான நேரத்தில் ஜப்பானிய பிரதமரின் வார்த்தைகள் உலக கவனத்தை ஈர்த்தது. அவர் சொன்ன நாங்கள் திரும்பி பேசப் போவதில்லை என்ற நிலைப்பாடு சீனா ஜப்பான் உறவுகளில் புதிய புயலை உருவாக்கியுள்ளது. இதுவரை சீனா ஜப்பானை அரசியல் கோணத்தில் நடத்தியது. ஆனால் இப்போது ஜப்பான் ராணுவ கோணத்தில் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் பங்கு இந்த நெருக்கடியில் மிகவும் முக்கியம். அமெரிக்கா ஜப்பானின் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பங்கு கொண்ட நாடு. ஜப்பானை தாக்கும் எந்த நாட்டையும் எதிர்க்கும் பொறுப்பை அமெரிக்கா அந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஏற்றிருக்கின்றது. இதுதான் ஆர்டிகிள் 5. இந்த ஒப்பந்தத்தால் ஜப்பான் பாதுகாப்பாக இருப்பதாக உலகம் நம்பியது. ஆனால் ட்ரம்பின் சமீபகால அமைதியான பதில் கொஞ்சம் சந்தேகத்தை உருவாக்கியுள்ளது. அவர் சீன ஜனாதிபதியுடன் பேசினார். அதே நாளில் ஜப்பானிய பிரதமருடனும் பேசினார். ஆனால் இரண்டு உரையாடல்களையும் பற்றி ஒன்றும் கூறவில்லை. இது ராணுவ நிபுணர்களுக்கு மிகவும் வித்தியாசமான ஒரு சிக்னல். பொதுவாகவே ட்ரம்ப் யாருடனாவது ஏதாவது பேசினால் உடனடியாகவே சமூக வலைதளத்தில் பதிவொன்றை போட்டு விடுவார். ஆனால் இந்த முக்கியமான இரு தொலைபேசி அழைப்புகளின் பின் ட்ரம்பின் ஆழ்ந்த மௌனம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ட்ரம்பின் ஆழ்ந்த மௌனம் அமெரிக்கா தாய்வான் மோதலில் நேரடியாகவும் உடன் சேரவும் தயாரா என்ற கேள்வி எல்லா நிபுணர்களின் மனதிலும் எழுந்தது. ஜப்பான் இதை நன்றாக கவனித்திருக்கிறது. அதனால் தான் தாய்வான் குறித்து ஜப்பானிய பிரதமர் டகாச்சியின் வார்த்தைகள் இப்போது மிகவும் நேரடியாக வந்து விழுகின்றன. எது நடந்தாலும் ஜப்பான் பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கும் என்ற உண்மை ஜப்பானிய உளவுத்துறை தகவல்களில் பல ஆண்டுகளாக இருந்தது. ஆனால் முதன்முறையாக இந்த அச்சுறுத்தலை ஜப்பானிய பிரதமர் அரசியல் அரங்கில் திறந்து விட்டார். மேலும் கவலை தருவது சீனாவின் ராணுவ திறன். சீன கடற்படை இன்று உலகின் மிகப்பெரிய கடற்படை. ஏவுகணை சக்தி, ஹைப்பர்சானிக் ஆயுதங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் அனைத்தும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. தாய்வான் மீது தாக்குதல் நடக்குமானால் சீனா அதன் முழு திறனையும் பயன்படுத்தும். அதில் 2 நாளில் ஜப்பானின் தெற்கு கடற்பகுதியும் தாக்குதலுக்குள் வரும். இந்த சூழ்நிலையில் ஜப்பானிய சுய பாதுகாப்பு படைகள் SDF முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். யோனகுனி, சென்காக்கு பகுதிகளில் ஏற்கனவே கடற்படை கப்பல்கள் கண்காணிப்பில் உள்ளன. விமானப்படை கூடுதல் ரேடார் நிலையங்களை கொண்டு தெற்கு வான் பகுதி 24 மணி நேரமும் கண்காணிக்கின்றது. உளவுத்துறை அமைப்புகள் சீன ஏவுகணை இயக்கங்களை பார்க்கும் சேட்டலைட் ட்ராக்கிங்களை கூட அதிகரித்துள்ளன. ஆனால் உண்மையான கேள்வி, சீனா முதலில் தாய்வானை மட்டுமே தாக்கும் திட்டத்தில் இருக்கிறதா அல்லது ஆரம்பத்திலிருந்தே ஜப்பானையும் இரண்டாம் நிலை இலக்கு என்று வைத்திருக்கிறதா? சில உளவுத்துறை அறிக்கைகள் இதையே கேள்வி எழுப்புகின்றன. தாய்வான் மீது தாக்குதல் நடத்தும் போது சீனா ஜப்பானிய ராணுவ தளங்களை செயலிழக்க செய்யலாம். குறிப்பாக ஜப்பானிய ராணுவ தளங்களான கடானா, மிசாவா, யோகோசுவா உட்பட சில ராணுவ தளங்கள் சீனாவின் முடக்கல் பட்டியலில் இருக்கலாம். இந்த தளங்களில் இருந்து அமெரிக்க படைகள் செயற்படுகின்றன. சீனா இந்த தளங்கள் செயல்படுவதை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அது அமெரிக்காவையும் காட்சிக்குள் இழுத்து ஒரு நேரடி போராக மாறும். அதுதான் ஜப்பான் பயப்படுகின்ற பகுதி. தாய்வான் மீது தாக்குதல் நடந்தால் ஜப்பான் ஒரு பார்வையாளராக இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த தாக்குதல் ஜப்பானின் ராணுவ நிலைப்பாதைகளில் நேரடியாகத்தான் தாக்கம் ஏற்படுத்தும். இதைவிட மேலும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் ஒன்றும் உள்ளது. அது சீனாவின் நீர்மூழ்கி கப்பல்கள்.
தாய்வான் ஜப்பான் இடையிலான நீரிணை இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இயங்குவதற்கு மிக சரியான பகுதி. ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டால் சீன நீர்மூழ்கி கப்பல்கள் ஜப்பானிய வர்த்தக கப்பல்களை இலக்கு வைக்கலாம். இது ஜப்பானின் பொருளாதாரத்தையும் முடக்கிவிடும். இதுதான் ஜப்பான் இன்று உலகத்திற்கு சொல்ல முயற்சிக்கும் செய்தி. தாய்வான் வீழ்ந்தால் பசிபிக் விழும். அதனால் தாய்வானின் பாதுகாப்பு ஒரு தீவு பிரச்சனை அல்ல, முழு ஆசியாவின் பாதுகாப்பு.